திருத்தணிகை மலையோட விசேஷம், அந்த ஸ்தலத்தோட விசேஷம் என்னன்றது சொல்லுங்க. ஏன் அந்த இடத்துக்கு நிறைய பேர் மொட்டை போட வராங்க?
பொதுவாகவே வந்து முருகப்பெருமான் வந்து மொட்டை போடுவதில் மிகப்பெரிய வல்லவர் அவர். ஆங்கில வருடத்தின் நாட்களை குறிக்கக்கூடிய படிக்கட்டு தான் முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிக்கட்டு. அதனாலதான் ஒவ்வொரு வருடமும் ஆங்கில புத்தாண்டு அன்று மிகப்பெரிய படிபூஜை நடக்கும். தணிகாசலமூர்த்திக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னா, வள்ளியை மணம் முடித்த ஸ்தலம். யோகி பாபு முதல் முதலில் வாய்ப்பை பெற்றது திருத்தணி முருகனுடைய படிக்கட்டில் அமர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் போது அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்து தான் அவர் முதல் வாய்ப்பை பெற்றார்.
இந்த திருத்தணியில மட்டும் ஏன் சூரசம்ஹாரம் நடைபெற மாட்டேங்குது?
திருச்செந்தூர்ல சம்காரம் முடித்துவிட்டு கீழ்வேலூரில் வீரகத்தி தோஷத்தை போக்கிவிட்டு முருகன் கோபம் தணிந்து அமர்ந்த ஸ்தலம் என்பதால் இங்கு இருந்து சூரசம்காரம் நடைபெறாது.
சூரசம்ஹாரம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அடுத்ததாக திருத்தணிகை மலையோட விசேஷம், அந்த ஸ்தலத்தோட விசேஷம் என்னன்றது சொல்லுங்க. ஏன் அந்த இடத்துக்கு நிறைய பேர் மொட்டை போட வராங்க?
பொதுவாகவே வந்து முருகப்பெருமான் வந்து மொட்டை போடுவதில் மிகப்பெரிய வல்லவர் அவர். அதாவது முருகப்பெருமானை தரிசிக்க வருபவர்கள் மொட்டை போடுவதனுடைய சிறப்பு என்னன்னா, முருகப்பெருமானுக்கு, மாரியம்மனுக்கு இதுக்குதான் அதிகமாக மொட்டை போடுறது. குலதெய்வத்துக்கு அதிகமாக மொட்டை போடுவோம், திருப்பதி பெருமாளுக்கு மொட்டை போடுவோம். ஆனா மற்ற பெருமாள் கோயிலில் மொட்டை போடும் வழக்கம் இல்லை. திருப்பதியில மொட்டை போடுறதால தான் அது எங்க முருகன் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மொட்டை போடும் வழக்கம் ஏன் முருகப்பெருமானுக்கு வந்ததுன்னா, அதாவது இந்த முடியானப்பட்டது என்னன்னா நம்மளுடைய கர்மான்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன், இதை நீக்கிறோம்.
ம். ம்.
அந்த கஷ்டத்தை நீ எனக்கு நீக்கி கொடுக்குற, அதனால உனக்காக இதை நீக்கிட்டு திருப்பி புதிதாக வாழ்க்கை, புதிதாக நல்ல விஷயம் துளிர்க்கிற மாதிரி வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதற்காக தான் மொட்டையிடுறதா நம்ம வேண்டிக்கிறோம். அதுல வந்து எல்லா முருகன் கோயிலும் தான், அது திருத்தணி முருகன் அப்படின்னா ஒண்ணு இல்லை, எல்லா முருகன் கோயிலுக்குமே மொட்டை அடிக்கும் வழக்கமானது உண்டு. திருத்தணி முருகனுடைய சிறப்பு என்னன்னா தணிகாசல மூர்த்தி. இந்த தணிகாசல மூர்த்தி என்பவரை வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல்ல வேல் நெடுங்கண்ணி தன்னுடைய அம்மாட்ட வேல் வாங்கிட்டு வந்து திருச்செந்தூர்ல அசுரனை சூரசம்காரம் செய்து அழிக்கிறார். அழிச்சிட்டு ஒரு டென்ஷன் ஆயிட்டார், எப்பா அழிச்சிட்டேன்டா அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கொன்னுட்டா அப்படின்றார். அதுக்கப்புறம் அங்கிருந்து என்ன பண்றாருன்னா கீழ்வேலூர் வர்றார். கீழ்வேலூர் வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா வீரகத்தி தோஷத்தையும் போக்கிட்டு நேரா என்ன பண்றாரு, திருத்தணி மலையில வந்து தணிகாசல மூர்த்திய தணிகை, அதாவது கோபம் தணிந்து, முருகன் என்றாலே கோபம், முருகன் என்றாலே ஒழுங்கு, முருகன் என்றாலே ஆளுமை, சிவபெருமான நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவர். ஆனா அப்படியாப்பட்ட முருகன் கோபம் இல்லாத ஒரு இடம்னா அது தணிகாசல மூர்த்தி தான், தணிகை மலை தான். பொதுவாகவே எல்லாருமே கோபக்காரங்க எல்லாம் இருப்பாங்க முருக பக்தர்கள். ஆனா அப்படி இருக்கிறவங்க எல்லா நேரமும் கோபமா இருக்க முடியாது. எப்பா உருடே கொஞ்சம் கம்முனிறேன், நம்மளே போய் சொன்னா கூட இருடா கோவப்பட்டு கோவப்பட்டு டென்ஷன் அதிகமாயிட்டு இருக்கா, கொஞ்சம் இருடா அமைதியா இருடா, இருடா உன் பிரச்சனை இருடா அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம முருகன் நம்ம போனோம்னா இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு புலம்புறோம்னு வச்சுக்கோ, இருடா என்னடா உன் பிரச்சனை, இரு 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 அவனை நம்ம என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி அமைதிப்படுத்தக்கூடிய திறன் பெற்றவர் தான் தணிகாசலமூர்த்தி.
<laughs> கோபத்தை தணிக்கும்.
ஆமா, கோபத்தை தணிக்கக்கூடிய தெய்வம். அதே மாதிரி அந்த படிக்கட்டு இருக்கு இல்லையா, படிக்கட்டு முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிக்கட்டு இருக்கும். ஆங்கில வருடத்தின் நாட்களை குறிக்கக்கூடிய படிக்கட்டு தான் முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிக்கட்டு. அதனாலதான் ஒவ்வொரு வருடமும் ஆங்கில புத்தாண்டு அன்று மிகப்பெரிய படிபூஜை நடக்கும். இப்ப சபரிமலையில எப்படி படிபூஜை நடக்கிறதோ அதே மாதிரி வந்து திருத்தணி மலையில படிபூஜை நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தணிகாசலமூர்த்திக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னா வள்ளியை மனம் முடித்த ஸ்தலம். தேவயானியை மனம் முடிக்கிறது வந்து இயற்கையாக அது வந்து பெண் பார்த்து நடந்தது. ஆனா வள்ளி வந்து குறவள்ளி, அது வந்து பல வரலாற்று கூறு ஆய்வுகள் இருக்கு. அவளை மனம் முடிக்கணும். ஆனா வந்து அதை முடிக்கிறதுக்காக என்ன பண்ணணும், கோல்மால் பண்ணணும். கோல்மால் பண்ணும்போது என்ன பண்றாருன்னா தன்னுடைய அண்ணனை கூப்பிடுறாரு. அண்ணனுக்கு அவருக்கு பழ ப மாம்பழத்துல சண்டை பஞ்சாயத்து வேற இருக்கு. அதெல்லாம் மறந்துட்டு அதுக்கப்புறம் போய் அண்ணனை கூப்பிடுறாரு. இவர் உடனே யானை வடிவம் எடுத்து வள்ளியை துரத்துறாரு. வள்ளியை துரத்தும் போது இவர் வந்து வயதான தோற்றம் எடுத்து தன் வள்ளி வள்ளியை வந்து அரவணைக்கும் போது அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போய் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இரண்டாவது மனைவி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சூட்சமக்காரி. வள்ளி வந்து சூட்சமக்காரி. சூட்சமமாக ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தை சாதித்து காட்டும் திறன் பெற்றவள் வள்ளி. அந்த வள்ளியை மனம் முடித்த ஸ்தலம் அப்படின்னா அது வந்து திருத்தணி. அப்ப திருத்தணியில போய் நீங்க வந்து வணங்குனா என்ன பண்ணா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய சூட்சுமத்தை தணிகாசல மூர்த்தி உணர்த்துவார். அது ஒரு சிறப்பு.
திருத்தணிகை மலையை ஏன் நோய் தீர்க்கும் மலைன்னு சொல்றாங்க?
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா திருத்தணி மலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பக்கத்துல நிறைய மூலிகைகள் உள்ள ஒரு மலை. இன்னொன்று வந்து அங்க வந்து தணிகாசல மூர்த்தியாக தணிகை கோபம் தணிந்து இருக்கிறதால அவர் வந்து அந்த சாந்தமாக கொடுக்கக்கூடிய அந்த அங்க வந்து எல்லா இடத்துலையும் வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க இல்லையா, அங்க ஒரு தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தம் கூட நோய் தீர்க்கும் மருந்தாக செயல்படுகிறது. காரணம் என்னன்னா குறவள்ளி எங்கு வாழக்கூடியவர்? மலையில் வாழக்கூடியவர்.
மலை மலை
அந்த மலையில் வாழக்கூடிய குறவள்ளியை மணந்து கொண்டு அவருடைய பிரதேசமாக இருக்கக்கூடிய தணிகாசல மூர்த்தியாக இருக்கக்கூடிய மலையில வந்து அந்த மூலிகை சாறை கொடுக்கிறார். மூலிகை கொடுக்கிறார். அதனால நமக்கு நோய் தீர்க்கும் மலையாக செயல்படுது. இன்னொன்று வந்து புதனுடைய ஆதிக்கம். ஒருத்தனுக்கு வந்து சுய தொழில் செய்யணும்ப்பா, நான் சுயமா ஒரு தொழில் செய்யணும், எனக்கு வந்து அடுத்தவன்ட்டெல்லாம் வேலை செய்ய அடிமையெல்லாம் வாழ முடியாது, அடிமையான வேலை எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி சுய தொழில் செய்யணும். என் ஜாதகத்துலேயும் அந்த அமைப்பு இருக்கு, எனக்கு அதான் பிடிக்குது அப்படின்னா தொடர்ச்சியாக திருத்தணி மலை போயிட்டே இருந்தான்னா சுய தொழில் அமைந்து விடும். ஒருத்தன் ஹோட்டல் தொழில் நடத்துறான், அவன் வந்து கண்டிப்பா திருத்தணி மலை வணங்க வேண்டும். திருத்தணியில அதிகமாக வழிபடுபவர்கள் யாருன்னா ஆந்திராக்காரர்கள். ஏன்னா ஆந்திரா பார்டர்ல இருக்கு, அதனால புத்தூர், சித்தூர், திருப்பதி அந்த சைடு அதிகமாக வந்து வழிபடுகிறார்கள். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்களும் அதிகமாக வழிபடுகிறார்கள். பழனிமலையில் எப்படி வந்து அங்கே பக்கத்துல வந்து கேரளாக்காரர்கள் வழிபடுகிறார்களோ அது மாதிரி வந்து திருத்தணியில வந்து ஆந்திராக்காரர்கள் வழிபடுகிறார்கள். ஆந்திராவுடைய தெய்வமாக முருகப்பெருமானை நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் உண்மைதான். ஆனா அங்க வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா சுய தொழிலின் காரகன். அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணத்தின் காரகன் தணிகாசலமூர்த்தி. நான் என்னுடைய எனக்கு பிடித்த ஒரு பெண்ணை நான் வந்து காதலிக்கிறேன். அந்த பெண்ணுக்கும் எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த காதல் திருமணத்தை நடத்தி கொடுக்கணும். ஏன்னா இவர் வந்து வள்ளியை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டார். அதாவது தேவயானை மணந்தது அரேஞ்சு மேரேஜ், இது லவ் மேரேஜ்.
Love marriage.
அந்த லவ் மேரேஜை கொடுத்தக்கூடிய நிகழ்த்தி காட்டக்கூடிய சூட்சமத்தை செய்து காட்டிய ஒரு அற்புத ஸ்தலம் தான் திருத்தணி முருகன். அதனால வந்து இந்த உண்மையாக காதலிக்கக்கூடியவர்கள், தவறாக காதலிக்கிறவங்களா இல்லை, அதெல்லாம் உத உதன்னு உதச்சிருவாரு. தவறாக காதலிப்பவர்கள் உண்மையாக காதலிக்கக்கூடியவர்களுக்கு காதல் திருமணத்தை நிகழ்த்தி கைகூடக்கூடிய ஒரு அற்புத ஸ்தலம் வந்து தணிகாசலமூர்த்தியுடைய திருத்தணி ஸ்தலம். இன்னொன்று வந்து அந்த மலையே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மன் இருக்கார் இல்லையா, பிரம்மனை நெறிப்படுத்தி பிரம்ம தீர்த்தம் என்றது ஒரு தீர்த்தம் இருக்கு, புரியுதுங்களா?
ம்.
விஷ்ணு தீர்த்தம் என்று ஒரு தீர்த்தம் இருக்கும். விஷ்ணு தோ தோஷத்தை போக்கக்கூடியவர், பிரம்ம தோஷத்தை போக்கக்கூடியவர், புரியுதுங்களா? சிவகடாட்சத்தை கொடுக்கக்கூடியவர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜனன ஜாதகத்துல சூரியன் என்பவர் ஆளுமையாக இருக்கிறார், அவர் மனையேறி சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா அந்த சுக்கிரன் ஆனப்பட்டவர் என்ன பண்ணுவார்னா, சூரியன் என்பது வெப்பம், வெப்பத்துல போய் சுக்கிரனை வச்சா என்ன ஆயிடும், எரிஞ்சிரும். அப்ப தனக்கு தகுதி இல்லாத மன வாழ்க்கை, இவன் எல்லா தகுதியும் இருக்கும் இந்த ஆணுக்கு, ஆனா அந்த பொண்ணுக்கு எந்த தகுதியுமே இருக்காது. நல்லா படிச்சிருப்பான், நல்லா அறிவா இருப்பான், நல்லா வசதியா இருப்பான், அந்த பொண்ணுக்கு எந்த தகுதியுமே இருக்காது. ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு தியாகம் பண்ற மாதிரி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்பான். அப்படி இருந்தும் அந்த பெண் ஒழுங்காக குடும்பம் நடத்த மாட்டாள். காரணம் என்ன, அந்த கர்ம வினை. சூரியன் மனையேறி சுக்கிரன் அமர்ந்திருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே பெண்ணுக்கு அந்த மாதிரி இருக்கும். அந்த பொண்ணுக்கு எல்லா தகுதியும் இருக்கும், அழகாக இருப்பார்கள், படித்திருப்பார்கள், பெரிய இடத்து பெண்ணாக இருப்பார்கள். ஏதோ ஒரு காதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு பையனை வந்து திருமணம் பண்ணியிருப்பாங்க. சூரியன் மனையேறி சுக்கிரன் அமர்ந்திருப்பார். அந்த மாதிரி இருந்து குடும்ப வாழ்க்கை கெட்டு போனோம். தன் வாழ்க்கை துணையால் சந்தோஷம் கிடைக்காதவர்கள், தகுதி இருந்தும் தகுதி இல்லாத மன வாழ்க்கை அமைத்துக் கொண்டு கஷ்டப்படுபவர்கள் வழிபட வேண்டிய அற்புத ஸ்தலம் திருத்தணி முருகன். சுக்கிர தோஷத்தை போக்கக்கூடிய, என்ன பிரச்சனை, உனக்கு என்ன தகுதி இருக்கு, நீ என்ன படிச்ச, நீ என்ன வேலையில இருக்க, நீ என்ன அந்தஸ்துல இருக்க, உனக்கு என்ன அந்த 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 பொண்ணு அந்தஸ்து குறைஞ்சு போச்சு அப்படின்னு கேட்பாரு. அது மாதிரி அந்த பொண்ணுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, அந்த பையனுக்கு என்ன தகுதி இல்லை அப்படின்னு கேட்டு தன் நிலையை உணர வைத்து அந்த ஜோடியை சேர்த்து வைக்கும் திறன் பெற்றவர் தான் தணிகாசலமூர்த்தி. இதுதான் அந்த அந்த கோயிலுடைய மிக, நான் ஆய்வு செய்த வரை, இது வேற எந்த பதிலும் நீங்க பார்த்திருக்க முடியாது, நான் ஆய்வு செய்த வரை மிக மிக சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருந்து தன் மனைவியால் தன் கணவனால் தனக்கு எல்லா தகுதியும் இருந்தும் சுகம் கிடைக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகள் கணவன் மனைவியாக சென்று தணிகாசல மூர்த்தியை வழிபட்டு அங்கே இரண்டு நாட்கள் தங்கி இருந்து வழிபடும் போது அவர்களுக்குள் ஒரு புரிதல் வந்து தன்னுடைய நிலை உணர்ந்து சேர்ந்து வாழ்வார்கள், விவாகரத்து இல்லாமல் வாழ்வார்கள். அந்த தல அந்த திறனை கொடுக்கக்கூடியவர்கள் வந்து தணிகாசல மூர்த்தி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சுய தொழில் காரகன். எனக்கு சுயமா தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கல, அதுக்கான வந்து தளம் கிடைக்கல, அதுக்கான லோன் கிடைக்கல, அதுக்கான பொருளாதாரம் இல்லை, அதற்கான வாய்ப்பு கிடைக்கல என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள் தணிகாசல மூர்த்தி போய் தங்கி இரண்டு நாள் இருந்து வழிபட்டு வரும்போது அவர்களுக்கு அந்த வாழ்க்கை கிடைக்கும்.
ம்.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தணிகாசல மூர்த்திக்கு இன்னொரு சிறப்பு, எனக்கு ஒரு தகுதி இருக்கு, நான் மீடியா ஃபீல்டில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், மேக்கப் மேன், மேக்கப் உமன், சுக்கிரன் கெட்டு போயிட்டார், புரியுதா, மீடியா ஃபீல்டில் ஜெயிக்கிறேன், அதுக்கும் தணிகாசல மூர்த்தி சிறப்பாக இருக்கும். யோகி பாபு முதல் முதலில் வாய்ப்பை பெற்றது திருத்தணி முருகனுடைய படிக்கட்டில் அமர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்து தான் அவர் முதல் வாய்ப்பை பெற்றார். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான முருகன் தணிகாசல மூர்த்தி.
ஆச்சரியம், ஆச்சரியம். இந்த திருத்தணியில மட்டும் ஏன் சூரசம்ஹாரம் நடைபெற மாட்டேங்குது?
பொதுவாகவே சூரசம்காரம் எல்லா முருகர் ஸ்தலத்திலும் நடைபெறும். ஆனா திருச்செந்தூர்ல சம்காரம் முடித்துவிட்டு கீழ்வேலூரில் விரகத்தி தோஷத்தை போக்கிவிட்டு முருகன் கோபம் தணிந்து அமர்ந்த ஸ்தலம் என்பதால் இங்கு இருந்து சூரசம்காரம் நடைபெறாது.
சூரசம்ஹாரம்.
ஏன்னா அவர் தான் போரை முடிச்சுட்டு தான் இங்க வந்திருக்காரு. அதனால இந்த ஸ்தலத்துல வந்து சூரசம்காரம் நடைபெறாது. அதற்கு பதிலாக வள்ளி திருமண கோலம், திருமண கோலத்தில் வள்ளியை மனம் முடித்து அந்த கோலத்தில் நமக்கு காட்சி கொடுப்பார். எங்குமே வந்து பார்த்தீங்கன்னா கோபமாக இருக்கக்கூடிய முருகன், உலகெங்கும் கோபமாக இருக்கக்கூடிய முருகன், கோபம் தணிந்து சிந்தனை ஒழுங்குபட்டு நமக்கு கோபம் இல்லாமல் சாந்தமாக அருள்பாலிக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் தணிகாசலமூர்த்தி, தணிகை நாயகன் அவர்தான். நீ எந்த தவறு செய்திருந்தாலும், குடும்ப வாழ்க்கையில் தவறு செய்திருந்தாலும், பிஸ்னஸ்ல தவறு செய்திருந்தாலும், தொழில தவறு செய்திருந்தாலும், வேலையில தவறு செய்திருந்தாலும், எத்தனை தவறுகள் செய்திருந்தாலும் அவற்றை மன்னித்து அரவணைத்து நம்மளை தட்டி கொடுத்து நமக்கான வாழ்க்கையை தெளிவாக காமிக்கக்கூடிய ஒரு அற்புத ஸ்தலம் வந்து தணிகாசலமூர்த்தி. அதனால வந்து இந்த விவாகரத்து பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி வந்து இந்த பிஸ்னஸ்ல நான் தோத்து போட்டேன்னு நினைக்கிறவங்க, வேலையில நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, குடும்ப வாழ்க்கையில வந்து ஏதோ ஒரு விதத்துல தவறாக சென்று விட்டோம் என்று நினைப்பவர்கள் அவர்களுடைய மன்னிப்பு கடிதத்தை தணிகாசலமூர்த்தியின் பாதத்தில் கண்ணீர் காணிக்கையாக நீங்கள் செலுத்தும் போது மீண்டும் உங்களுக்கு அந்த வாழ்க்கையை, அந்த வேலையை, அந்த வருமானத்தை, அந்த தொழிலை, அந்த நிலையை கொடுத்து விடுவார்.
ம்.
அப்படி மன்னிப்பு கொடுக்க கோபமில்லாத ஒரு கடவுள் தான் தணிகாசலமூர்த்தி. நன்றி.